திறமையால் பதவி அடைஞ்சிட்டேனே, திறமையால் பதவி அடைஞ்சிட்டேனே. தேசமெங்கும் புகழ். மந்திரி மகோதரா,
உன்னா ஏத்துக்கிறான் பாலு. என்ன என்ன அது, என்ன தெரியல, வேற தொழிலை மாத்திடலாம்னு நினைக்கிறேன்.
என்னது என்னது தொழிலை மாத்த போறியா?
ஆமா, ஏன்னு கேளா, இப்ப நம்ம என்னத்துக்கு வந்துக்கிறோம்?
இப்ப செய்யற வேலை என்ன? எதுக்கு குரங்கு பிடிக்குவா?
குரங்கு பிடிக்க வந்துக்கிறோம். அப்படின்னு நான் குரங்கு தானே பிடிக்க போறேன். நம்ம குரங்கை பிடிச்சி என்ன பண்றோம்?
ஓய்
இந்த ஏன் பாவம் ராவு கண்ணு மூச்சுன்னு லோலு பட்டுக்குன்னு கஷ்டப்படுறேன். இது என்ன பண்றது தெரியுமா?
சொல்ல.
குரங்கு பிடிச்சி அதுக்கு ஒரு கவுனு தச்சு போட்டுடணும்.
இந்த மாதிரி கவுனு ஒன்று தச்சு போட்டா
இந்த மாதிரி போட்டால் தான் மினு மினு இருந்தா தான் பார்ப்பாங்க.
சொல்ல சொல்ல.
கவுனு தச்சு போட்டுட்டு நம்ம வேலை என்ன எப்படி மாத்தினா
எப்படி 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 எப்படி?
ஒரு தாட்டி சொன்னா புரியாது. வேறையா நம்ம ஏன் ஃபுல் டைம் செய்யணும், பார்ட் டைமாக மாற்றிக்கணும்.
என்ன ஃபுல் டைமு? அப்புறம்
முழு நேரம் பகுதி நேரம் எல்லாம் செஞ்சா என்னத்துக்கு? நம்ம பகுதி நேரம் வேலைன்னா 1 hour duty duty.
1 hour என்ன மாத்த போற?
என்ன வேலைக்கு?
என்ன வேலை?
குரங்க பிடிச்சாந்து கவுனு தச்சு போட்டு எங்க அக்கா ஒன்று ஊட்ட அறுத்துட்டு கிடக்குது பாரு.
ஆமாண்டா, அரியாத்துல அறுத்துட்டு வந்து வீட்டை கிடக்குறாள உக்கா.
அதுக்கு அதை வச்சு நீ அத்தை இட்டாங்கன்னு உடனே என்ன பண்றான், உனக்கும் எல்லாருக்கும் வேலை இல்லை. ஆமா,
எனக்கு கூட வேணும் என்னோட வேலை.
அப்படிலாம் உங்க அத்தை ஒண்ணுக்கு அதை இட்டுக்கலாமா?
எங்க அத்தையா?
ஈத்த கால் சோத்திக்கிறல அத்தை இட்டுக்கலான்ற அத்தை இட்டுக்குன்னு எங்க அண்ணன் மூட்டு பையன் குழந்தை கை குழந்தை அதை யானை கட்டி போட்டுட்டு தலையில கூடி வச்சுக்கின்னு என்ன பண்ண தெரியுமா?
ஆமா, அவளும் சும்மா தான் கிடக்குறா. கை குழந்த.
அந்த குரங்கு புட்ட அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க வச்சுட்டு தெக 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 ஹாய் ஹாய் டம்பரக்கா டம்பரக்கா டவு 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 டவு.
அடா அடா அடா, ஐயோ வீங்கிட்டு போகுது கையில மாட்டா பையில.
இதான் வேலை. நீ தான் இந்த ஜாக்கி எடுத்துன்னு ஆடுற தூவும் வேலை இது.
என்ன ஜாக்கி எடுத்துக்கு நான் அடிச்சு கிடக்கணும்.
நீ தான் பஸ் ஸ்டாண்ட் அடிச்சு கிடக்கணும். பிள்ளைல ரத்தம் காரத்து போத்தெல்லாம் நீ தான். அந்த வசூல் பண்றதும் ஐயா வேலை. ம்,
ஒருத்தர் மட்டும் நீ பாக்குற.
ஆமா, நான் மொத்தம் வசூல் பண்ணி அந்த குரங்குக்கு 2 புறை வாங்கி கொடுத்துருவேன்.
அந்த குரங்குக்கு, அந்த வாயில்லா ஜீவனுக்கு.
ஆமா, அதுக்கு 2 புறை, உனக்கு 2 உரம் வாங்கி கொடுத்துருவேன். மூளைக்கச்சா.
எனக்கு டேய், வெயில்ல பிறண்டு மண்ணெல்லாம் பிறண்டு கஷ்டப்பட்டு அதுக்கு போற, எனக்கு 2 ஓர, நீ மீதியை சுத்தி போற.
ஆமா, ஆ ஆ ஆ அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். குரங்கு பிடிச்சிங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டில் வித்த கட்டலாவா?
இப்போது கிஷ்கிந்தை வந்து அடைந்து விட்டு
ஆ ஆமா, அது எந்த மரத்துல எங்க எகிரி நடக்குதோ எப்பா.
மழை இல்லை, மழை.
அதுக்கு முன்ன குரங்குங்கெல்லாம் மனுஷனை பார்த்தா மேன்று 8 அடி ஓடும்.
ஆம், நீ கூடு.
இப்ப இருக்கிற குரங்குங்க என்ன பண்ண தெரியுமா? அப்படியே பையா காடு நம்மளை பிடிங்கி எடுத்துரும் போது.
டேய்
அதுங்க 1 2 இருந்தா பரவாயில்ல, அது வரத்தான் 200 குரங்கு மந்தியா வருது,
ம் 30 குரங்கு நேற்று என் வீட்டாண்ட வந்து வந்து ஒரு கொய்யாக்காய் வைக்கல, மொத்த படுசூர்ணமாக்கிடுச்சு.
ஒன்னா வருது. கூட்டையே வந்துச்சா? ஆ போ மொத்தத்தையும் என்ன பண்ணுது அதுங்க வாய் இல்லாததையும் ஆ மொத்த வேலை செய்யுதுங்க.
வந்தோசி வந்து போறதுக்குள்ள காலி பண்ணிடுச்சு. ஆ ஏய்
இந்த மாதிரி குரங்குங்க, உன்ன மாதிரி காட்டு பண்ணிங்க எல்லாம் இப்போ பெத்து போச்சு.
என்ன மாதிரி? ஆமாண்டா.
அதனால நம்ம தான் இனிமே உஷாரா இருக்கணும்.
ஏய் அந்த வாலி என்ன வானரப்பைய எங்க இருப்பான்?
தேடு போப்போம், புறப்படு.
அம்மா தாயே உமா மகேஸ்வரி, என்னுடைய கணவனுடைய கணவனிடத்தில் தவத்துக்கு சென்றிருக்கிறார். அவருக்கு எந்தவித இன்னலும் நேராமல் நீதான் தாயை காக்க வேண்டும். அம்மா தாயே, தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி,
தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி.
தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி, என் சிந்தனையில் குடியிருக்கும் தேனாக மாறி, தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி. தாயே
தேனாக மாறி தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி.
கண்ணம்மா உன் மனது கரையாதம்மா, இரும்பம்மா உன் மனது இலகாதம்மா.
கல்லம்மா உன் மனது கரையாதம்மா, இலகமணி என்று
தாயே கல்லம்மா உன் மனது கரையாதம்மா, இரும்பம்மா உன் மனது இலகாதம்மா. எண்ணி எண்ணி வருந்துகிறோம் என்னை பாரம்மா,
எண்ணி எண்ணி வருந்துகிறேன் என்னை பாரம்மா.
எண்ணி எண்ணி வருந்துகிறோம் என்னை பாரம்மா, ஏ இரக்கமெல்லாம் எங்களுக்கு அருள் தாயம்மா.
தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி, சிந்தனையில் குடியிருக்கும் தேனாக மாறி.
தாயே
தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி.
ஆடியிலே உந்தனுக்கு அபிஷேகமா, அழகு திருவேற்காட்டில் மணியோசையா.
ஆடியிலே உந்தனுக்கு அபிஷேகமா, அழகு திருவேற்காட்டில் மணியோசையா.
ஆடியிலே உந்தனுக்கு அபிஷேகமா, அழகு திருவேற்காட்டில் மணி ஓசையா, மணி ஓசை கேக்குதம்மா என் காதிலே,
மணி ஓசை கேட்குதம்மா என் காதிலே,
மணி ஓசை கேக்குதம்மா என் காதிலே, நீ மனமிறங்கி எங்களுக்கு அருள்தாயம்மா தாயே.
தேடி வந்து பாரம்மா தேவி கருமாரி.
சத்திய பூஜை
யாரது? இது என்ன சோதனை? ஐயோ, இது என்னடி அம்மா சோதனை, ஒண்ணுமே புரியவில்லையே.
மூச்சு வரக்கூடாது.
என்னடா இந்த பேச்சு எடுத்துங்கிற?
இல்ல வாயை கட்டுற மாதிரி வந்தவாசி பஸ் ஸ்டாண்டே தெரியுது. ஒரு பொம்பளை இது மாதிரி கட்டுவோம்.
நாம் யாரை தேடி வந்தோம்?
நம்ம குரங்கு தேடி வந்தோம்.
ஆமா, நாம் தேடி வந்தது வானரத்தை.
வானர பூச்சி.
ஆமா, இந்த இடத்திலே ஒரு பெண் இருக்கிறாளே.
யாரு என்னன்னு கேட்டுங்க செய்யலாம். இரு, அவசரப்படாத.
போ போ போ.
ஐயோ, இது என்ன சோதனை? ஒரு பெண்ணை தனிமையில சத்திய பூஜை செய்திருக்க நேரத்தில் யாருன்னே தெரியல, வாமுனி செம்முனி போல தெரிகின்றது.
இங்க வாமா.
என் பூஜை பாதியிலே நின்று விட்டது. நான் என்ன தவறு செய்தேன்?
பூஜை நீ பூஜை நின்று போச்சுன்னா இவர நாங்க என்ன வேலைக்கு வந்து குரங்கு பிடிக்க வந்து சுத்தி நடக்கிறோம்.
எதுக்கு வந்துக்கிறீங்க?
குரங்கு பிடிக்கா கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாமா?
உங்க பக்கமே போய் எங்க பக்கமும் கொஞ்சம் வாங்கலாம்பா,
ஏத்துக்கிறாமா?
என்னது
எங்க பக்கம் வந்து கொஞ்சம் கொடுங்களாம்பா. குரங்க
எல்லா ஊருக்கு ஊருக்கு இந்த போராட்டமா தான் இருக்குது.
இங்கேயே பிடிச்சிட்டா எப்படி ஆவறது?
ஆனா
அங்கேயும் கொஞ்சம் வந்து பிடிங்க, கொஞ்சம் மிச்சமாகுது.
இவரே குரங்கு பிடிங்க விசிட்டிங் கார்டு ஆச்சு வச்சுக்கினே இதே வேலை தான் ஜெயிச்சு தலைங்க.
குரங்கு பிடிக்கிறவன் இங்கேயாண்டா வந்தான்?
இங்க எதுனா ஆப்பிடுமான்னு தான் வந்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமா, நீ உன் பயிரு கம்னரா 9.
5050.
யாரா 9?
நான் சொல்ல அவசரம்.
யாரா 9?
உன் நம்ம இருக்கத்தான் சொல்றான்.
ஏண்டா பயிரா? என்ன பயிருன்னா என்ன? பயிறு கேட்டா 5050ன்றதுல என்ன தப்பு இருக்கு?
This is a water name.
Water நேமா?
Water நேம்னா தெரியலையாப்பா எனக்கு ஒண்ணும்.
வாட்டர் நேமா? What is this?
உன் பேர் சொல்லுமா, உன் பேர் சொல்லுமா.
என் பேரா? ஆமா, என்ன கேக்குறீங்களே? அதாவது ஒரு பெண்ணு தனிமையில சத்திய பூஜை செய்திருக்க நேரத்தில் இங்க வந்திருக்கல, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க? முதல்ல உங்க அட்ரஸ் சொல்லுங்க.
நம்ம அட்ரஸ் இது. நீ சொல்லு
என்னுடைய பெயரை
ஆமா,
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்படியா?
ஆமா
ஏய், நான் யார் தெரியுமா? தென்னிலங்கை மன்னவன் நானே.
யாரு?
தென்னிலங்கை மன்னவன் நானே,
தென்னிலங்கை மன்னவன் நானே. அந்த தேவாதி தேவர்கள் போற்றி
மன்னவனானே.
எத்தனை பெயரை கேட்டால் எல்லோருக்கும் நடுக்கம். எத்தனை பெயரை கேட்டால் எல்லோருக்கும் ராவணன் என்றாலே யாவருக்கும் ஒடுக்கம்.
தென்னிலங்கை மன்னவனானே.
தென்னிலங்கை அதிபதி இராவணேஸ்வரன் 10 திறம் 20 கரம் திசைக்கெல்லாம் தசைமுகன் வீணை கொடி படைத்தவன் தீர்க்கவசம் பூண்டவன் சங்கராவர்ண ராகத்தை சித்திரம் பயின்றவன் தாய்க்கு தலைமகன் தமிழுக்கு முதல் மகன் இந்த தென்னிலங்கையை ஆண்டு வரும் இராவணேஸ்வரன்.
வந்ததென்ன ராவணா, வந்ததென்ன ராவணா, உந்தன் பலமான இலங்காபுரி நகர்தானே நான் அறிவேன். வந்ததென்ன ராவணா?
உந்தன் வளவாபுரி நகர்த்தனை நான் அறிவேன். வந்ததன ராவணா.
அதே ராவணா, அதாவது உன்னுடைய தலையாபுரி விட்டு இந்த கிஷ்கிந்தைக்கு வரக்கூடிய காரணம் என்ன?
அதே ராவணன்
எதற்காக இங்க வந்திருக்கீங்க?
எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்காக வந்திருக்கீங்க?
யாரை பார்க்க வந்திருக்கிறேன் தெரியும்?
யார?
எவனோ ஒருவன் வாலியம், அவனை சந்திக்க வந்திருக்கிறேன். என்னை விட வீரத்திலும் வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் என்று கேள்விப்பட்டேன். அவனை சந்திக்க வந்திருக்கிறேன். அவன் யார்?
நானா?
நாயா தேர்தா நாயா தேர்தா
அதாவது இந்த தோப்ப நான் சொல்லு,
என்னுடைய மந்திரி மகோதரன்.
நீங்க தான் மந்திரி மகோதரனா?
ராவணன்.
இப்ப சொல்றேன் என்ன யாருன்னு கேட்டுன்னு ஓடி போடுங்க.
சரி.
அதாவது இந்த கிஷ்கிந்தி நாட்டை ஆண்டு வரும் மன்னர் இருக்கிறார் இல்ல, அவருடைய மனைவி 7 பேர் தான் தாரை.
மன்னரா? மன்னர்
நாரையா அல்லது ஏரியில் மேயும் நாரையா?
இல்ல கொக்கு, சரியான மக்கு.
இல்ல ஆந்திரா. சரி இரு, அப்பனா யார் பொண்டாட்டிது?
ஏய், மன்னர் சொல்றாள,
இந்த கிஷ்கிந்தி நாட்டை யாரு ஆண்டு வர்றது?
கிஷ்கிந்தை யார் ஆடுறது?
கிஷ்கிந்தையாலும் வாலி என்னும் வானர பயல்.
கேவலம் குரங்கு பொண்டாட்டியா இது?
கேவலம் குரங்கு பொண்டாட்டி.
அப்பா இங்க குரங்குக்கு அந்த மாதிரி பொண்டாட்டியா?
போய் கேளு கேளு, யாருன்னு கேள்றா கேள.
எதுமா குரங்கு பொண்டாட்டி தான் சொல்லிட்டாள் என்ன? இரு,
வாலியின் மனைவியா?
ஆமா,
குரங்குக்கே இந்த மாதிரி பொண்டாட்டிக்குதுன்னா நம்ம பொண்டாட்டி கொடுத்தாங்க எதுக்கு?
என்ன நம்ம பொண்டாட்டின்னு சேர்த்து சொல்ற?
இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம ஊரு, நம்ம கம்பெனி, நம்ம பொண்டாட்டி நிலம்.
நம்ம நிலம், அது நம்ம பம்ப் செட்டு, நம்ம மாடு, நம்ம ஆடு இப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா,
அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் நம்முடைய மனைவின்னு சேர்த்து சொல்லக்கூடாது.
அதை பிரிச்சிடணும்.
அது எப்படி தெரியுமா? அதெல்லாம் வாங்கலாம், விற்கலாம், கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம். ஆ
ஆனால் மனைவியை கொடுக்க முடியுமா?
ஆமா, கேவலம் குரங்குக்கே இந்த மாதிரி பொண்டாட்டி விவிடி கோகோனட் கோல்டு ஆயில் தடவிங்குது.
நீ வாங்க முடியுமா? என்னது
எப்படி தடவிங்குது பார்த்தா? உன் மொண்டாட்டி தான் மண்டோது இருக்குதா? கிருஷ்ணால தடவுதா தலையில?
ஏன் பொண்டாட்டி ஒரு பெண்களை வைத்து அடிப்பது
காயில விசாகாம பிறந்தா போதும் ஏரி வேலைக்கு முன்ன போய் போட்டா கொடுக்க நின்னுது.
தேவையா?
ராவண மொண்டாட்டி கூட ஏறி வேலைக்கு போறா.
5 அட்டை வாங்கி வச்சுக்குது கம்னு.
உன்னுடைய கணவன் அந்த வாலி என்னும் வானரப்பை எங்கிருக்கிறான் சொல்லு.
என்னுடைய கணவரா? எந்த நாரு என் நாதன்னாரும் இல்லை, எப்படி வேறெல்லாம் இவ்வில்லை தேடி.
எந்த நாதனாரும் இங்கில்லை, எப்படி வரலாம் இங்குவே என் எல்லை.
எந்த நாரு என் நாதன்னார் இங்கில்லை, எப்படி வேறெல்லாம் இவ்வில்லை தேடி. என்னாலும் என் சொல்ல கேளடா,
என்னாலும் நீ என் சொல்லை கேளடா.
என்னாலும் என் சொல்ல கேளடா. மலராடிய குழலோவிய மறு ஆடர் வரலாகுமோ வந்ததென்ன?
வந்ததன ராவணா,
அடே ராவணா, அதாவது என்னுடைய கணவர் இப்போது இல்லத்தில் கிடையாது. என்னுடைய கணவர் வந்த பிறகு சொல்லி அனுப்புறேன். அப்ப வாங்க, இப்ப வந்த வை பார்த்துன்னு போங்க.
சரி வேணாம் வா போலாம். சரி வா போலாம். நான் என்ன சொல்றேன்,
முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன்.
நியாயம் பொதுவானது. நம்ம வந்து பொம்பளைங்களா இருந்தா இப்ப எதையும் பேசக்கூடாது. ஆம்பளை வரும்போது சொல்றேன், எங்களுக்கு போன் நம்பர் தந்துட்டு பண்றியா?
எப்ப போன, எப்ப வந்துட்ட?
ஆம்பளைங்க வரும்போது பேசுறது அது நியாயம். வேணாம்.
அடி தரைய, அடி தரைய, உனக்கு மனவாளப்பன் எங்கே? தரைய, அடி தரைய, உன் மனவாளப்பன் எங்கே? அவன் இருக்கின்ற சோறு வாய் உனக்கு இங்கே. சோற தனமாய் பேசு நீ, சோற தனமாய் பேசு நீ, நீ சொருக்காய் அறுப்பாய் தாலி.
அட பாவி, அழியாத வீட்டில நோய்கின்ற நாய் போல எப்படி வரலாம் இவ்வில்லை தேடி.
ஏய்
அழியாத வீட்டில நொய்கின்ற நாய் போல எப்படி வரலாம் இவ்வில்லை தேடி. என்னாலும் என் சொல்ல கேளடா,
என்னாலும் என் சொல்லை கேளடா.
என்னாலும் என் சொல்ல கேளடா. மலராடிய குழலோவிய மறுவாடர் வரலாகுமோ வந்ததென்ன?
வந்ததன ராவணா, உங்கள் மனமானது என் வாசல் பள்ளி இரண்டை. வந்ததன ராவணா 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 உன் பல்லை.
அட பாவிங்க, திறந்த வீட்டுல அது நோஞ்சி மேல நோஞ்சி என்னை இப்படி சித்திரவதை செய்றீங்க?
அப்படின்னா நாங்க நாயா? திறந்த வீட்டில் நுழைவது என்ன?
திறந்த வீட்டுல எது வரும்?
திறந்த வீட்டில் நுழைவது என்ன?
எது வரும்?
நாய். நாய்க்கு ஏய் படிங்க.
ஏய் பாடி ஏய் ஆ
ராவணா, இது வரைக்கும் ஆடவர் ஆச்சேன்னு மதிப்பும் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்க. அடுத்த மனைவி பத்தி வாடி போடுன்னு சொன்னியோ அப்புறம் நானும் வாடா போடான்னு இறங்கிடுவேன்.
ம் ஏய்
மரியாதை கொடுத்து பேசிக்கிறேன்.
சரி, இப்ப ஆம்பளைன்னு உனக்கு யார் சொன்னது உனக்கு?
அப்படியா?
ராவண ஆமல இல்லையா? என்னடா 10 தலை 20 கரங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறான். இப்பேற்பட்ட ராவண இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
அது
இவன் போய் அப்படின்றியாடா?
அந்த ராவணன் வேற, இந்த ராவணன் வேற.
இந்த ராவணன் மாட்டானா?
இந்த டூப்ளிகேட் ராவணன்.
ஐயோ அதான்டா போ.
அது என்னடி? எத்தனை பேசுற சொல்லாடி?
ஐயோ அட பாவி வேண்டாடா. ஐயோ ராவணா ராவணா
ஏய் ஏய்
என்னடி? அது என்னடி? எத்தனை பேசுற சொல்லாடி? சொல்லாத நீரு போல் வல்லமை பேசுறாய்.
அம்மாடப்பா.
சொல்லாத நீரு போல் வல்லமை பேசுறாய். என்ன
ஐயோ அட பாவி ராவணா வேண்டாமடா பாதகா. அம்மாட பாவி.
சொல்றியோ?
ஐயா இது நியாயமாம், அடிப்பது தர்மமாம், என் வாழ்வை எண்ணி பாரடா. அடமானங்கட்ட மூட என் வாழ்வை எண்ணி பாரடா. அட பாவி ராவணா இப்படி செய்யலாமா?
ஐயா இது நியாயமா, அடிப்பது தர்மமா, என் வாழ்வை எண்ணி பாரடா.
ஐயா வேண்டாங்க.
அட பொல்லாத ராவணா, என் வார்த்தை எண்ணி பாரடா.
ஐயா இது நியாயமாம், அடிப்பது தர்மமாம், என் வாழ்வை எண்ணி பாரடா. அடமானங்கட்ட மூட என் வாழ்வை எண்ணி பாரடா. அட பாவிடா உனக்கு என்னடா தீங்கு செய்தேன்? எம்மாட பாவி, ஐயோ அட பாதகா. அவரை பிரிந்து நான் உலகில் எப்படி வாழ்வேனடா?
எவரா எவரா பிரிஞ்சிட்டாரியா?
ஐயோ
பிரிஞ்சிட்டியா?
அவரை பிரிந்து நான் உலகில் எப்படி வாழ்வேனடா?
ஓய் பிரிஞ்சிட்டியா?
கன்னி மனதினிலே எனக்கு கலக உண்டாச்சே. என்னாத எண்ணமெல்லாம் எண்ணி வாடுறேன், நான் ஏங்கி தவிக்கிறேன். எந்த நிலை எண்ணி பாருடா.
வாரா.
அட பொல்லாத ராவணா, என் வாழ்வை எண்ணி பாரடா.
அடமானங்கட்ட மூட எந்த நிலை.
ஏய் சொல்ல முடியுமா முடியாதா?
ஏய் ஏய், நான் என்ன சொல்றேன்? சொன்னா சொல்லிட்டு போய் நீ அடி வாங்கி கிடக்குற.
ஆமா நானும் வந்திருந்து பாக்குறேன், நான் தான் ராவணன், நான் தான் ராவணன் பொம்பளைகிட்ட வந்து வீரத்தை காட்டலாம்.
ஆ எங்க வீரத்தையே நாங்க பொம்பளைங்களா தான் காட்டுவோம்.
ஏன் வேற எங்கேயும் காட்டுவோம்?
ஆம்பளைங்களாட்ட காமிச்சா நீ யான்னு சொல்லலையே.
அடிச்சு போடுவாங்க பாரு. மந்திரி மகோதரன்.
போட கடைங்க வா. மந்திரி மகோன்னு பெருமையா சொல்ற.
ஆமா,
ஒரு மந்திரி எப்பேற்பட்டவன்?
வரும் பொருள் உரைத்தல்.
உரைத்தல். நான் வந்தது உங்களால் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அதாவது என்னுடைய கணவர் இப்போது இல்லத்தில் கிடையாது, என்னுடைய கணவர் வந்த பிறகு சொல்லி அனுப்புறான், அப்ப வாங்க இப்ப போங்கன்னு சொன்ன.
ஏய், அதாண்டி எங்க நிக்கிறான்?
ஒரு மந்திரி என்ன செய்திருக்கணும்?
என்ன செய்யணும்?
அவனை வீட்டுக்கு ஒழுங்கா இட்டு போயினா நீ மந்திரிக்கு அழகு.
நான் என்ன சொல்றேன், மனுஷனா இருந்தான்னா வயிற்றுக்கு சோறு தூண்டுறா சொல் பேசி கேட்பான்.
அப்ப நான் என்ன தூண்டுறேன்?
என்னடா சொல்றான்?
நான் நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, பெண்களை அடிக்க கூடாது, இந்த வேலை தவறான வேலை செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன். நீ எடுத்துக்கினியா?
ஏய், உன்னுடைய
படு.
மந்திரிங்க வா.
கணவன்.
என்ன?
ஒரு முழு தேங்காய் இருக்கே, அந்த முழு தேங்காவை நாயிடம் கொடுத்தா அந்த நாய் என்னடா பண்ணும்?
ஆமா, அது என்ன சாமி ஓட்டி அபிஷேகமா பண்ணும்?
பண்ணும்.
அது என்ன பண்ணும்? அப்படியே கட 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 கடன்னு ஊத்தியும் ஓடும்.
சொல்லு. போகும், போற வரைக்கும் ஊத்தி ஓடும், போகும்.
அது எம்மா தூரம் போதா நேற்றுக்கும் ஓடும். அது போய் ஒரு பள்ளத்துல வீழ்ந்து போச்சுன்னு வச்சுக்கோ, அது கீழே இறங்க முடியாது.
முடியாது.
இவர் கரையில நின்னுக்கு.
அந்த மாதிரி இங்க வந்து ராவணா
ஓய், நான் நாய் தேங்காயை உருட்டி பார்க்கிறவன்.
தெரிஞ்சுக்கணும் சேர்த்த
இப்ப அம்மா வந்து தேங்காய், நீ வந்து அதை எது ஊற்றும் போதியா?
நாயே அதுவா நான் உன்னுடைய கணவன் இருக்கும் இடத்தை சொல்ல போகிறாயா?
அதான் நீ முடியுமா முடியாது?
முடியுமா முடியாது?
வேற அடி வாங்காத சொல்லிட்டு சொல்லிட்டு போயா, சொல்லிட்டு போ.
சொல்லிடு.
உனக்கு ஏன் மீன் குழம்பு
சொல்லிடுவா.
சொல்ல.
ஏன்னா சொன்னா உயிர் இருக்காதுன்னு தம்பாடி
இது என்ன கேட்டுங்கிற, என்ன பேசுகிற பாரு. எனக்கு வெறி வந்ததுன்னு வச்சுக்கோ, அப்படியே
ஏய் மாட்டாயா, நிக்கிறது யாருன்னு தெரியல.
இல்ல அவ்வளவு மூத்திரம் வந்து வாசல் போட்டு போ போடு.
ஏய், மூத்திரமா ஆத்திரமா? ஏய், எங்க இருக்கிறான் சொல்.
வந்து என் கணவர் வந்து இமாச்சலம் சென்றிருக்கிறார்.
அங்கே போய்க்கிறாரு எதுக்கு?
இமாச்சலமா?
ஆமா, தவத்துக்கு சென்றிருக்கிறார்.
அங்க ஏன் போனான் அவன்? தவத்துக்கு போறவன் நான் ஒருவன் தான்.
அதானே அங்க பாத்துமாடா
அந்த இமாச்சலத்திலே அந்த ஈசனை பார்ப்பவன் நான் ஒருவன் தான். அப்படி இருக்க வால் முளைத்த வானர பூச்சி அவனுக்கு சிவன் ஒரு கேடா.
அவர் அங்கதான் சென்றிருக்கிறார்.
சிவனை பார்க்கவா போயிருக்கிறான்.
ஆமா.
இப்பொழுது செல்கிறேன் இமாச்சலம். அந்த வாலி அங்கு காலி, நீ அறக்க போற தாலி, அப்புறம் எங்க பாடு ஜாலி.
அட பாருங்க,
ஜாலி புறப்படு போடு.
வாடாய் வாடா வாடா.
அடே ராவணா, அங்கு போனால் கெடுதி நேரும் சொல்ல கேளு உயிர் மீளும்.
அங்கு போனால் நேரும் அட வேண்டாம் சொல்ல கேளும்.
நான் சொல்றது கேளுங்கடா. அங்கு போனால் கெடுதி நேரும் சொல்ல கேளு உயிர் மீளும்.
ஏய்!
புத்தி கொண்டவன் எந்த வார்த்தை கேளட போனால் கெடுதி நேரும் சொல்ல கேளு.
எனக்கு தெரியுது.
போனால் கெடுதி நேரும், அழ வேண்டாம்
சத்தியமா சொல்லுகின்றேன், எந்த வார்த்தை கேளு. சொல்ல போனால்
போனால் கெடுதி நேரும், அழ வேண்டாம் இல்லை கேளும்.
வேண்டாம். இப்ப கூட ஒண்ணும் கட்டல, வந்தது தவறுது, வந்த வழி பார்த்துட்டு போயிடுப்பா.
என்ன சவுண்ட் ஆடுது?
உங்க உயிராது மிச்சம் வேணாம், வீணாக உயிர் விடாது.
இவள் என்னடா நமக்கு புத்தி சொல்வது?
அதானே
இவள் சொல்வதை நாம் கேட்பது.
அதானே
இப்பொழுது புறப்படு.
தாலி யாருன்னு கேட்கல.
ஏய், அந்த வாலியை சந்திக்க வேண்டும்.
அந்த காலி நான் பார்க்கலாம். அப்படியே உன் கனவு அப்படியே கீசி போடுவானேண்ணா.
வத்த சொல்றேன் இருடா பையா.
உன் கனவு அப்படியே கீசி போடுவானேண்ணா. அந்த குரங்கு தான்
டே மந்திரி, உன்னை கந்திரியாக என் கணவன் வத்த சொல்றேன். அவரு
உன் கனவு வந்து என்ன பிடிங்கிடுவானேண்ணா. இதோ பாரு, பைய தந்துக்கிறேன் பாரு.
எதுக்கு அவரை பிடிக்கத்தான் குரங்கு பிடிக்க வந்து
எதுக்கு பின்ன இன்னத்துக்கு தான் பை வச்சுக்கிறேன், குரங்கு பிடிச்சி போய் வித்துருக்கேன். டம்பருக்கா.
அவரு வித்தி காட்டுறீங்களா? உங்களுக்கு அவரு வித்து காட்ட நான் பாக்குறேன், போய் தொலைப்போ.
சரி வந்து பேசிக்கிறீங்க.
அம்மா தாயே உமா மகேஸ்வரி, என்னுடைய கணவருக்கு எந்தவித இன்னலும் நேராமல் நீதான் தாயே காக்க வேண்டும்.